Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஐயா துரைமுருகனையா இருக்க வேண்டியது அதிமுக என்று நேர்மையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மன்னர் ஆட்சியை விமர்சித்துக்கிறார். யாரு? எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி.
கூலி படத்தில் குதூகலித்திருந்த தமிழக முதலமைச்சர், ஆனால் கூலி கேட்டு போராடிய தூய்மை பணியாளர்களை விரட்டி துவம்சம் செய்த தமிழக காவல்துறை நீதிமன்ற உத்தரவுதான் காரணமா? தெரிந்து கொள்ளலாம்.
கடந்த 5 ஆண்டுகள்ல மதுரை மாவட்டத்துல மட்டும் 3000 சிறுமிகள், 18 வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய குழந்தைகள் கர்ப்பமாகி இருக்கிறார்கள். இது கவர்மெண்டினுடைய டேட்டாவே சொல்லுது. என்ன செய்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு? அதிர்ச்சி, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி.
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநரிடம் பட்டம் வாங்க மாட்டேன்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தியது யாரு? திமுக மனைவிதான் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டான தகவலும் வெளியே வந்திருக்குது. என்ன வரம் தெரிஞ்சுக்கலாம்.
7.29 லட்சம் மாணவர்கள் தமிழ் எழுத படிக்க தெரியாது, ஆங்கிலம் எழுத படிக்க தெரியாது, பேசிக் கணக்கு தெரியாது. புகழ் திராவிட மாடலுக்கு தான், வேற என்ன?
எங்க அப்பா வச்சிருக்கிற ரோல்ஸ் ராய்ஸ் காரு எவ்வளவு தெரியுமா? 14.5 கோடி. அதுக்கு நான் இந்த ஊர்ல இருக்க எல்லாருடைய கிட்னியெல்லாம் கழட்டணும் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கொண்ட திறந்த புத்தகம் திமுக எம்எல்ஏ.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
திருப்பத்தூரில் நேற்று நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம். அதாவது அதிமுகவிலிருந்து ஏற்கனவே யாரு போனாங்க? அவங்க போனாங்க.
மைத்ரேயன் இப்ப போயிருக்காரு, அதான் சொல்ல வரீங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம இப்ப பொறுப்பு வாங்கியிருக்காரு இலக்கிய அணி செயலாளராக அன்வர் ராஜா, அவங்க போயிருக்காங்க.
ஆ,
அடுத்து தங்கமணியா எஸ்பி வேலுமணியா அப்படின்ற டாக் போயிட்டு இருக்கு.
ஓ, இந்த மணியா அந்த மணியான்ற ஒரு சந்தேகமும்.
அதுக்குள்ள மறுப்பு தெரிவிச்சிட்டார் தங்கமணி.
ஆமாம்,
இங்க பாருங்க, என் உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம், சாகர வரைக்கும் அதிமுக தான் இருப்பேன், இந்த
செங்கோட்டையன் போவார்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை போய் கேளுங்க போங்க அப்படின்னு சொல்லி.
பகடி வேலையெல்லாம் பாத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி மைத்ரேயன் போய் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இவர் அதிமுக இருந்து நீக்கிறார்.
எஸ்,
இதெல்லாம் ஒரு மாதிரியா விமர்சனம் வருது, ஆளுமைகளுக்கான கேள்விகளாம் வந்துட்டு இருக்க நிலையில எங்க துரைமுருகனை பத்தி ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு பாருங்க.
என்னது
உண்மையிலே அவர் ரூம்குள்ள போய் அவரு டே என்னடா எதிர்கட்சி தலைவரா இருந்தாலும் இப்படியே பேசுறேடா அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துட்டு வரான்றது தெரியல.
என் மனசுல உள்ளதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, தமிழக அமைச்சரவையிலேயே மிக நீண்ட காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரே தலைவர், தானே தலைவர், மூத்த உறுப்பினர், திமுகவின் உடன்பிறப்பு.
அவை முன்னவர். ஓகே,
ஆமா, அவர் தான் துரைமுருகன் ஐயா அவர்கள். நியாயப்படி பார்த்தா அவருக்கு தான் இந்த துணை முதலமைச்சர் அப்படிங்கிறதாவது கொடுத்துருக்கணும்.
ஆமா,
இவ்வளவு நாள் இருந்தார்ல, அவருக்கு கொடுக்க வேண்டியதானே. நீங்க எப்படி அதை கூட்டு போய் உதயநிதி ஸ்டாலின் நீங்க கொடுக்குறீங்க?
ஐயா கருணாநிதி அவருடைய வாரிசா? இல்ல இல்ல, அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்?
அதைத்தான் அவரும் சொல்றாரு. அவருக்கு எப்படி ஏன் கொடுக்கல அப்படின்னா மன்னராட்சி முறை, அப்பா மகன் அப்படின்ற மாதிரி தான் வரும்.
ஆ, எஸ்
ஏன் அந்த அமைச்சரை பாருங்க, அவர் அமைச்சரா இருக்கார். அவருடைய மகன் பாருங்க, அவர் மத்தியத்துல நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கார். அந்த அமைச்சரை பாருங்க, அவர் அமைச்சரா இருக்கார். அவருடைய மகனை பாருங்க, சட்டமன்ற உறுப்பினரா இருக்கார் அப்படின்னு சொல்லி ரெண்டு அமைச்சர்கள் பேரையும் சொல்லி குறிப்பிடுறார்.
எஸ், ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம்தான். அதாவது மன்னராட்சி காலத்தில் அடுத்து வரப்போகிற மன்னருக்கு பட்டத்து இளவரசனா இளவரசு பட்டம் கட்டி இவர் தாங்க அடுத்து மன்னர் இறந்துட்டா இவர் தான் அப்படின்னு வந்து ஒரு அடையாளப்படுத்துறலையா? அந்த மாதிரி தான் துணை முதலமைச்சர் பதவியெல்லாம்.
இந்த கடைசி 6 மாதங்கள்ல அவர் முதலமைச்சராகவே வச்சு அழகு பார்த்துணுன்ற நடவடிக்கைகள்ல இறங்கினதாகவும் அந்த உடல்நிலை சரியில்லாத காரணத்தை அது சரி வராதுப்பா விட்டுருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கைவிட்டதாகவும் சொல்லப்படும் நிலையில நீங்க எதிர்க்கட்சி தலைவர் நீங்க எப்படி நீங்க இப்படிலாம் விமர்சிக்கலாம் நீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்கிறாங்க.
அதுக்கு தான் ஜெர்மனிக்கு அனுப்புறீங்களா?
என்னதான் இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன கருத்து அப்படிங்கிறது உண்மையிலே சிந்திக்கக்கூடிய கருத்தாக தான் இருக்குது. மன்னராட்சி முறை தான் திமுக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதிமுகவிலிருந்து சாறை சாறையா திமுகவுக்கு போறாங்களே, அதை ஏதாவது தடுக்க பாருங்களா, ஏதாவது ஸ்வீட் பாக்ஸ்க்கு இது கொடுத்து அப்படின்னா அதிருப்தியில் இருக்கிறவங்களை பத்திலாம் எனக்கு தெரியாது நீங்க சொல்றீங்களே, அப்ப நீங்க தானே அதிமுக பொதுச்செயலாளர், அப்ப இல்லைன்றீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க.
ஆ,
ஐயா இதுக்கு சேர்த்து பதில் சொன்னீங்கன்னா அடுத்த கூட்டத்துல நம்ம அதை பத்தி சைட் லைட்ஸ்ல பேசிடுவோம். ஐயா
அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு நிகரான வெள்ளை நிறம் கொண்ட ரிப்பன் மாளிகை சென்னை மாநகராட்சியினுடைய கட்டிடம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு போர்டெல்லாம் வந்து அப்படியே அழகாக ஒளிருச்சு.
ஏசியன் பெயிண்ட்ஸுக்கு எப்படியெல்லாம் விளம்பரம் பண்ண வேண்டியது இருக்குது பாருங்க.
எப்படியெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அந்த வாசலில் வந்து தூய்மை பணியாளர்கள் 13 நாட்கள் போராட்டம் பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு பொதுநல வழக்கு போட்டு, ஐயா இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் உட்காந்து சாலை ஓரத்தில் உட்காந்து போராட்டம் பண்ணுறாங்க, எங்களால் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது.
ஒரு நாளைக்கு 5 லட்சம் வண்டி போகுது, எந்த இடையூறும் இல்லை. அந்த தேன்மொழின்ற வழக்கறிஞர் தாக்கல் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க பின்புலத்தையும் நம்ம தோண்டி எடுத்தோம்னா அது எங்கேயாவது திமுகவினுடைய அறிவாலயத்தினுடைய பின்னாடி பைப்பில் போய் ஜாயிண்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
எஸ், அப்படி ஏதாவது போய் ஜாயிண்ட் ஆயிரும்.
பட் இனிமே தான் தோண்டுவாங்க.
ஆமாம், இப்போ என்னன்னா அந்த பொதுநல வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள அப்புறப்படுத்துங்க, அது மட்டும் இல்லாமல் அனுமதியோடன் கூடிய போராட்டத்தை நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த சிவானந்தா சாலையில் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரியான இடங்களை கொடுப்பாங்க. ஆள் நடமாட்டமே இருக்காது, ஈ எறும்பு எதுவுமே வராது, ஒரு சின்ன பறவையுடைய கண்ணில் கூட நீங்கள் பட மாட்டீங்கன்ற அளவுக்கு சுத்தமாக.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்க வாங்கி போட்டுறீங்களா, அந்த இடத்துல கூட ஒதுக்கலாம், யாரும் வர மாட்டாங்க.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு இடத்த கொடுப்பாங்க போல. அதற்காக நேற்று நள்ளிரவில் ஒரு கொடூரத்தை நிகழ்த்தி இருக்கிறது திமுக அரசு. கிட்டத்தட்ட எல்லாரையும் அடித்து உதச்சி மிதிச்சு மூச்சு திணற வச்சு,
எந்த மீடியா அட்டென்ஷனும் இல்லாத நேரத்தில், இரவு நேரத்தில் நல்லா வெல் ப்ரிப்பேர்டாக 13 பஸ்ஸை கொண்டு வந்து எல்லாரையும் மிரட்டி ஏற்றி ஒவ்வொரு பஸ்ஸும் ஒவ்வொரு பக்கம், வடக்க ஒன்று, தெற்க ஒன்று, மேற்க ஒன்று, கிழக்க ஒன்று, வடகிழக்கில் ஒன்று போயிருக்கிறதாக சொல்லப்படுறாங்க.
எஸ் எஸ்,
ஸோ எல்லாரையும் பிரிச்சு விட்டுருக்காங்க. இனிமேல் ஒன்று சேரவே கூடாது அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. தடுத்த வழக்கறிஞர்களை தாக்கி இருக்கிறார்கள்.
எல்லாரையுமே குண்டு கட்டா தூக்கி உள்ளே ஏற்றி அதில் நிறைய பேரை வந்து மயக்கம் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்டால் யாருன்னு கேட்டால் அவங்க அந்த போராட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளர்கள், அரசோட பேச்சுவார்த்தை நடத்தினவங்கன்னு அவங்கள குறி வச்சு தாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் சொல்லப்படுது. இது நடுவில் இதெல்லாம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் காவல்துறையினர். அதாவது ஐயா கருணாநிதி அவர்கள் மகளிர் காவல்துறையை கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன காரணம் என்னன்னு பலரும் சொல்லுவாங்க. இப்போதான் புரியுது, மகளிர் காவல்துறையை கொண்டு வந்ததுக்கான காரணம் மகளிர்களை அபியூஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி மிஸ்ட்ரீட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தெரிய வருது.
ஒரு அம்மா மயக்கம் போட்டுருச்சு போராட்டத்தில் ஈடுபட்டவங்க.
ஆமாம், எஸ்,
காவல்துறை வந்து வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த வாட்டர் பாட்டிலை தட்டி விடுது. நீ கொடுக்குற தண்ணி எவனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அப்படியே கண்டபடி திட்டுது.
ஆ,
அந்த காவல்துறை தண்ணியை கூட வாங்காம அவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை ஒரு பக்கம் வச்சுக்குவோம். நீதிமன்றம் இதுல உத்தரவு சொல்லிருக்கு. வழக்கறிஞர் பொதுநல வழக்கு தொடுத்திருக்காரு, அதுல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குன்னு இருக்காங்க. திருமுருகன் காந்தி சொன்ன ஒரு வார்த்தையை நான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன்.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ இவங்க வந்து எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறீங்க, எல்லாத்தையும் பிரைவேடைசேஷன் பண்றீங்களா, நீதித்துறையும் பிரைவேடைசேஷன் பண்ணிருங்க.
ஆமா, சூப்பரா இருக்கும்ல.
அப்படியே இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை தவிர மீதி எல்லாத்தையுமே, முதலமைச்சர் அமைச்சர்களை தவிர சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர எல்லாத்தையுமே பிரைவேடைசேஷன் பண்ணிருங்க.
அப்புறமா அது மாநகராட்சி கட்டணமா இருக்காது, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சா மாறிடும்.
அதை தான் சொல்றாங்க. இப்போ நீ உங்களுக்கு மட்டும் கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளம் வேணும், கவர்மெண்ட் கொடுக்குற சலுகை வேணும், எல்லாமே வேணும்.
எஸ். ஆமா.
தான் சம்பளம் பாதிக்கப்படுது, 15 வருஷமா வேலை செய்வேன் போராடுற அவனுக்கு போராடுற உரிமை கூட இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மகாத்மா காந்தி எங்க போராடினாரு? இங்கிலாந்துலயா போராடினாரு? இந்த இடத்துல இங்கதான் ஏன் போராடினாரு சொல்லி அவர் கருத்தை பண்ணிருக்காரு. மக்களுடைய விழிப்புணர்வுக்காக அந்த கருத்தை பதிவு பண்றேன்.
இந்த வன்முறை குறித்து, அதாவது காவல்துறையை அரங்கேற்றிய இந்த வன்முறை குறித்து பல அரசியல் தலைவரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகளே திமுக பண்ணது அராஜகம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க இதுக்கு முன்னாடி 2021 இதே தூய்மை பணியாளர்களோட போய் நீங்க தானே போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டீங்க, அப்ப மட்டும் இனிச்சது இப்ப கசக்குதா அப்படின்னு
நீங்க அவர் சொல்லலாம். அதுக்கு இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 3 மண்டலங்களை பிரைவேடைசேஷன் பண்ண பிள்ளையார் சொல்லி போட்டதே அதிமுக தான்.
அதிமுக தான் சொல்றாங்க.
அதனால அதிமுக மேலையும் தப்பு இருக்கு. இதை தாண்டி ஏற்கனவே இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போது 10 நாட்கள் 11 நாட்கள் வரும்போது ஆகஸ்ட் 15 வருது, அன்னைக்குள்ள இதை எப்படியாவது கலைச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சிலர் விமர்சிச்சாங்க.
ஆமா.
அதே போலவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நைட்டோட நைட்டா இதை கலைச்சு விட்டுருக்காங்க.
ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் கொண்டாடுவதற்காக, அன்றைக்கு உங்களை பெருமையாக போற்றிக் கொள்வதற்காக இந்த போராட்டத்தை அவர்கள் கலைத்திருக்கிறார்கள்.
இது அதிகாரத்தின் உச்சம். மதுரை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 3000, என்ன சொல்றதுனே தெரியல, அவங்க பெண்களா இல்ல மனைவிகளா என்னன்னு தெரியல, திருமணம் நடந்த பிறகு அவங்க கர்ப்பமாகி இருக்காங்க.
எஸ்.
அந்த கர்ப்பமானவங்களுக்கு வயசு 18 வயசுக்கு கீழே இருக்கு. இப்போ என்னன்னா இவங்க டெலிவரிக்காகவும் அந்த செக்கப்காகவும் ஆரம்ப சுகாதார மையத்துக்காக போறாங்க.
ஆமா. சரி.
அங்க போனா அவங்க டீட்டெயிலாம் கேட்குறாங்க. உங்களுடைய பேன் கார்டு, பர்த் டேட்டு, அவங்க அப்பா அம்மா பேரு, என்ன கேஸ்ட்டு, ஏன்னா ஆமா இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டினுடைய சலுகைகள் கிடைப்பதற்காக அவங்க கேட்குறாங்க.
கணவர் பேர் கேட்பாங்க.
அப்படி கேட்கும்போது 18 வயசுக்கு கீழே 17 16 இருக்குது. என்னம்மா நீங்கெல்லாம் கர்ப்பம் வயித்தை தூக்கிட்டு வரையம்மான்ற மாதிரி கேட்டோம் அது வந்து சிறார் திருமணம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இது என்னன்னா பெற்றோர்களே சேர்ந்து நடத்தி வைக்கக்கூடிய திருமணங்கள். பல திருமணங்கள் தகவலுக்கு வராமலேயே கணக்கில் வந்ததே 3000னா கிட்டத்தட்ட அது வராம எத்தனை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக இந்த 5 ஆண்டுகள்ல மிக அதிகமாக ஆகியிருக்கிறது அப்படின்றாங்க.
அதாவது
திராவிட மாடல் அரசினுடைய செயல்பாடுன்றது கேள்விக்குறியாகி இருக்கு.
இதில் வடநாட்டில் வந்து குழந்தை திருமணம் இருக்குது, அங்கெல்லாம் வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நம்மெல்லாம் ஒழிச்சிட்டோம் கிழிச்சிட்டோம்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்கய்யா ஒழிச்சது இப்படி வந்து திரும்ப வந்து உருவாயிருச்சே, என்னது?
ஒளிச்சம்ங்கிறதுக்கு 2 அர்த்தம் இருக்குது. ஒளிச்சம்னா அது இல்லாம பண்ணிடுறது, இன்னொன்னு யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கிறது.
ஆமா ஆமா இல்ல இப்போ எஸ் இந்த 3000 பேர்.
அதை தான் திராவிட மாடல் அரசு பண்ணியிருக்கு. என்னன்னா பெண் விடுதலை, இது வந்து ஈவேரா மண், ஈரோட்டு மண், மஞ்சள் மண் அப்படின்லாம் பேசுறாங்க.
ம் ம்
ஸோ இதுதான் உங்களுடைய பெண் விடுதலைக்கான லட்சணமா. குறிப்பா இந்த 4 வருடங்கள் 5 வருடங்கள் டிராஸ்டிக்கா அதிகமா இருக்கு. இதுக்கு இந்த தகவலாவது உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. சட்டம், நீதிமன்றம் அப்படிங்கிற ஒன்று இருந்தாலும் அரசு பெண்களுக்கான கல்வியை கொடுக்கறதுல முனைப்பு காட்டணும், திட்டங்களை கொண்டு வரணும், கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்க பார்வையா இருக்கு.
எஸ்.
திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டமளிப்பு விழா நடந்துச்சு. பட்டமளிப்பு விழா என்ன நடக்கும்? ஆளுநர் போவார், பட்டம் வந்து கொடுப்பார் எல்லா மாணவர்களுக்கும். அப்படி பல மாணவர்களுக்கு கொடுத்தாரு. ஒரு 700 மாணவர்களுக்கு கொடுத்துருக்காருங்க. அதில் ஒரு மாணவி, அவங்க பேர் ஜீன் ஜோசப், ஜீன் ராஜன் சொல்கிறாங்க. ராஜன்கிறது அவருடைய கணவர். அவர் யாருங்கிறதுக்கு வருவோமே. அதுக்கு முன்னாடி ஜீன் ராஜன் அவர்கள் ஒரு பட்டம் வாங்கும்போது அவங்க போகிறாங்க. ஆளுநருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துணை வேந்தர், அதாவது ஆளுநர் வேந்தர் துணை வேந்தர் பக்கத்தில் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து அந்த பட்டத்தை வாங்குறாங்க. அப்போ ஆளுநர் கேட்குறாரு, என்னங்க தெரியாமல் அவர் ஆளுநர் நினச்சிட்டு பக்கத்தில் போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் தெரிஞ்சே தான் அவர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீன்ராஜன் அவர்கள் சொல்கிறாங்க. சொன்னதற்கு பிறகு அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ நான் வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலை அப்படி இப்படின்னு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. ஆளுநர் அரசியலுக்கு உள்ளானவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஏங்க, அந்த அவருடைய கணவர் வந்து திமுகவில் பொறுப்புல இருக்காரு.
எஸ், யார் அவரு?
அவங்களுக்கு 39 வயசு. அவங்க மாணவின்னு உடனே நீங்க ஏதோ மாணவி 12th முடிச்சுட்டு போய் பட்டம் வாங்கியிருக்காங்கன்னு நினைச்சிருக்காங்க.
அவங்க மாணவி மட்டுமல்ல, ஆமா
அவங்க திமுகவினுடைய அடிவருடிகள் தான்.
அதான், அவங்க மாணவி மட்டுமல்ல,
உடன்பிறப்புகளாக அவருடைய அக்கௌண்ட்டுக்கு டெய்லி 200 வந்துட்டு இருக்கிறதாகவும் தகவல் சொல்லப்படுது.
திமுக காரருடைய மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. நாகர்கோவில் திமுக மாநகர துணைத் தலைவர் ஒருவருடைய ராஜன் அப்படிங்கிற ஒருவருடைய மனைவி தான் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து திமுகவுடைய திட்டமிடப்பட்ட நாடகம். ஏதாவது ஒரு பிரச்சனையா இந்த அந்த பெட்டி திறந்து பாருப்பா, இது கபார்னு உனக்கு கை கொடுக்குன்னு சொல்லி வடிவேலு ஒரு காமெடி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையா ஆளுநரை எதிர்த்துரு, பிரச்சனை ஓவர் அப்படிங்கிற மாதிரி.
திசை திருப்புவதற்காக பல வேலைகளை எப்படி எந்த அளவுக்கு அடி வேர் வரைக்கும் போய் திமுக வேலை பார்க்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம்.
ஆமா, எஸ்,
இதை தாண்டி என்னன்னா, இந்த மாணவி செய்த செயலின் காரணமாக திமுகவுக்கு ஏதேனும் பலன் அப்படிங்கிறத தாண்டி இந்த குறிப்பிட்ட மாணவிக்கு ஏதேனும் கிடைப்பதற்காக இப்படி நீங்க ஆளுநரை விமர்சிச்சிருக்கீங்க அப்படின்ற அந்த கருத்து முன் வச்சிருக்கு.
அவருடைய கணவனுக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கும், அப்படி வேணா ஏதாவது கிடைக்கும்.
அதுதான்.
ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் ராஜன் அவர்கள் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிடுவாரா அப்படிங்கிறது.
அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கு. சரி, இது ஒரு விதத்துல கல்விக்கான இடைநிற்றலை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம், வரவேற்கப்பட்டதும் கூட. ஆனால் கல்வியின் தரம் இந்த இடத்துல எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. திறன் பயிற்சி அப்படின்றதுனால திறன் தேர்வு அப்படின்ற மாதிரி ஒன்று வைக்கிறாங்க. 6th இருந்து 9th வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பேசிக் தமிழ் படிக்க எழுத தெரியுதா, அதே போல இங்கிலீஷ் படிக்க எழுத தெரியுதா, மேத்ஸ் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் கணக்குகள்லாம் போட தெரியுதான்னு சொல்லி ஒரு தேர்வு வைக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா 7.29 லட்சம் மாணவர்கள் ஃபெயில் ஆகி போறாங்க.
தமிழ்நாட்டில்
பேசிக். ஆமா ஆமா, அதாவது 1வதுல இருந்து 5வதுக்குள்ள இந்த குழந்தைகள் எல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இதுல வந்து பாஸ் ஆயிடும்.
திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் போட்டு இதெல்லாம் இங்கே சொல்லிட்டு இருக்கீங்க, தப்பு.
அதைத்தான் இப்ப அதை தான் சொன்னேன். அதான் பீகார்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பீகாரில் தேர்வு எழுதினால் பீகார் மொழி அவர்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி உடனே ஹை பிச்சில் கத்துவாங்க.
எஸ்,
இப்போ இங்க இந்த லட்சணத்துல தான் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் சிறப்பு வகுப்பு எடுத்து அவங்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த மாதிரி இன்னொரு வகையான பாதிப்பு ஏற்படுது. என்ன அப்படின்னா, ரெகுலர் மாணவர்களை தவிர்த்து இந்த மாதிரியான இந்த மேம்பாட்டு தேர்வுல தோல்வி அடைந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது இவங்க உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி. ஓகே.
ஸோ தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகல, சந்தி சிரிக்கிற அளவுக்கு போயிருக்கு.
மாநில கல்விக் கொள்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ சிறப்பான மாநில கல்விக் கொள்கையெல்லாம் வந்திருக்கு. அதை வந்துட்டு குறை சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அநேகமா நீங்க வந்து கைக்கூலியாக தான் இருப்பீங்க.
ஆமா, கன்னியாகுமரியில வந்து 2 பேர் தான் இருக்காங்க. ஒரு ஹெட்மாஸ்டர், ஒரு ஆசிரியர்.
அந்த பள்ளிக்கூடமா?
ஆமா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அரசு உதவி பெறும் பள்ளி. நான் ஒன்று சொல்லிடுறேன், அது அரசு உதவி பெறும் பள்ளி, நீ என்ன அதை பத்தி பேசுறேன்னு நானே சொல்லிடுறேன். அரசு உதவி பெறும் பள்ளி தான். அதுக்கு ஒரு மாணவன் தான் படிக்கிறாரு. அந்த ஒரு மாணவனுக்கு ஒரு ஹெட்மாஸ்டர், ஒரு டீச்சர் என்னம்மா பாடம் சொல்லி கொடுக்குறாரு, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துருவான் போல இருக்கு.
சம்பளம் எவ்வளோ உங்களுக்கு? அது வேற அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அதெல்லாம் இருக்குதான் செய்யும். இது இப்படிலாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க சரி பண்ணலாமேன்றாங்க. 207 ஆரம்ப பள்ளிகளை மூடுவதாக அரசு இப்பதான் சமீபத்தில் சொன்னீங்க.
எஸ்.
ஏன்னா சேர்க்கை இல்லை. அதுக்கு காரணம் என்ன? குழந்தை யாரும் பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க.
அது வேறயா? அதெல்லாம் ஒரு குறையா?
நம்ம சைட்லைன்ஸ்லேயே பேசணும்.
ஆமா.
இப்போ ஆரம்ப பள்ளியில் சேர்ந்தா மக்கள் தொகையினுடைய இந்த பிறப்பு விகிதம் குறைந்ததுனால யாரும் சேர்க்கலன்னு இருக்காங்க. கல்வித்தரம் அப்படிங்கிறது மிக கொடூரமான கேவலமான நிலையில இருக்கு. ஒரு பேசிக் கூட தெரியாம இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி நாளைக்கு பாலிடெக்னிக்கோ இல்ல கல்லூரிகள்லயோ போனாங்கன்னா அவங்க எப்படி இப்ப இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் போட்டியில அவங்க ஜெயிப்பாங்க?
சார், அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை சார். நாங்கள் தான் இப்போ நேஷனல் லெவலில் நம்பர் 1. எங்களை தாண்டி தான் மற்ற ஸ்டேட்ஸ்லாம் வரணும். அதனால எங்களை பார்த்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு இதை வந்து இவ்வளோ முன்னுதாரணமாக காமிச்சிட்டு இருந்தீங்களே, இதுதான் உங்க முன்னுதாரணமா?
இப்போ நம்ம இந்த குற்றச்சாட்டு வைக்கிறோமா, உடனே அவங்க இன்னொரு தட்டில் இன்னொன்று வைப்பாங்க.
அது
தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி 11.19, தேசியத்தை விட ஜாஸ்திரா, இதுக்கு பதில் சொல்றா அப்படின்பாங்க.
எஸ், டபுள் டிஜிட்டு. நிலம், நீர், காற்று இப்படி பல விதங்களில் எஸ், கிட்டத்தட்ட அந்த ஐம்பூதங்களில் வந்து ஊழல் செஞ்சு பழக்கப்பட்ட புகழ்பெற்ற ஒரு கட்சி.
ஆகாயம் நெருப்பு,
அந்த கட்சி இப்போ வந்துட்டு ஐம்புலன்கள்லையும் கை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றும் இல்லை, கிட்னி, வேற ஒன்றும் கிடையாது, கிட்னி தான். கிட்னியை தான் வந்து லைட்டாக ஐம்புலன்களில் கிட்னி வராது, உடலில் ஒன்று வரும்ல, உடலில் வந்துட்டு கிட்னி இருக்கு இல்லையா?
ஐம்புலன்கள்ல கிட்னி வராதியா, உடல் உறுப்பு.
ஆமாம், அப்படி ஒரு உறுப்பை வந்து அபேஸ் பண்ணிட்டாங்க போல. ஹாட் பாக்ஸில் இட்லியை காணாங்கிற மாதிரி கிட்னியை காணாமல் சொல்கிறீங்களடா அப்படின்னு இந்த விவேக் காமெடியெல்லாம் மாதிரி இருக்கு.
இனிமேல் ஏதாவது பொண்ணுங்கன்னு பாக்குறாங்கன்னா ஜாதகத்தை பார்க்கக்கூடாது, ஒரு ஃபுல் ஸ்கேன் பண்ணி எல்லா பார்ட்ஸும் இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும்.
ஸ்கேன் பண்ணி. ஆமாம், அதுவும் குறிப்பாக வந்து இந்த நாமக்கல், திருச்சி பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வந்து நல்லா செக் பண்ணிருங்க. ஏன்னா அங்கே தான் வந்து திமுக இந்த வேலையை பார்க்குறதாக ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ கதிரவன் அப்படிங்கிறவர், மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ, அவர் வந்து ஓப்பனாக ஒரு மைக்கில் சொல்கிறாரு, ஏங்க நான் இது வரைக்கும் ஒரு 250 ஆப்ரேஷன் தாங்க பண்ணியிருக்கேன்.
247 52
250ன்னு சொல்லியிருக்காரு. 252 ஆப்ரேஷனில் எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா இல்லை 3 லட்ச ரூபா வரும். எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற ரோல்ஸ் ராய்ஸ் 14.5 கோடி ரூபா தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அந்த 14.5 கோடி ரூபாய் நான் ரீச் பண்ணணும்னா இங்கே திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்கிட்டையும் நான் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் அவ்வளோலாம் நான் எடுக்கலை, நான் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட
ஓப்பன் மைக்கில் ஓப்பனாக பேசியிருக்காரு. எனக்கு நான் ஒரு பையன், என் 2 அக்கான்னு சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே செட்டில் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு எங்கள் அப்பா நிறைய கொடுத்துருக்காரு, 3000 crore எனக்கு கொடுத்துருக்காரு.
ம்
ஸோ காலேஜ் இதெல்லாம் இருக்குது. இப்போ அந்த காலேஜெலாம் நானும் அந்த இதில் போகிறதே இல்லை.
ஆமாம்,
என்னுடைய மகளும் மருமகனும் தான் அதை பார்த்துக்கிறாங்க.
எஸ், கிட்னி மட்டும்தான்.
ஸோ அதனால் ஆமாம், நான் இதை பற்றி நான் பேசவே இல்லை, பட் நீங்கள் கேட்டதுனால நான் இந்த பதிலை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஓப்பனாக பேசியிருக்காரு.
இந்த பதில அவர் என்ன நோக்கத்துல என்ன அர்த்தத்துல சொன்னாருன்னு தெரியல, ஆனா அது நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது.
இதுல கிட்னி எடுத்தது என்னமோ கின்னஸ் சாதனை பண்ண மாதிரி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காப்ல. பாஜகவுடைய முன்னாள் தமிழக தலைவர் அண்ணாமலை கேட்டிருக்காரு, குறைஞ்சபட்சம் 7 கோடி ரூபாயை தேத்திருப்பீங்க, கிட்னி மட்டும்
இன்னொரு 7 கோடிக்கு குள்ள குட்டு வெளியில வந்துருச்சு.
இல்லை. இப்போ என்னன்னா கிட்னி மட்டும் தான் உடல்ல இருக்கா, மற்ற பாகங்கள் இல்லையா? நுரையீரல் இருக்கு, இதயம் இருக்குது, கணையம் இருக்குது, இப்படி பல உறுப்புகள் இருக்கு. அதெல்லாம் எங்கெங்க காணாம போச்சுங்கிறத
அவரே சொல்றாரு, ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்? இப்போ இவர் இருக்காரு அப்படின்னா இவரை நான் கூட்டு போனா போலீஸ்ல வாங்கணும், கோர்ட்ல வாங்கணும், அது போக மெடிக்கல் கவுன்சில் அப்ரூவல் கொடுக்கணும், இது போக டாக்டர் செலவு, இதெல்லாம் இருக்கு.
ஆமா, எஸ்.
அப்ப நீங்க இந்த ஒரு ஒரு சர்ஜரியும் 252 ஆபரேஷனும் நீங்க அப்படிதான் செஞ்சீங்களா அப்படின்றதான் இங்க கேள்வியா இருக்கு. இதை தாண்டி நான் 252 உயிர்களை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இருக்காங்க.
இப்போ அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் தான் இந்த திமுக எம்எல்ஏ.
தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜ்
எஸ், அந்த கல்லூரி வேற அவருடைய கல்லூரியாக இருக்குது. ஸோ இப்போ இவர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? இவருக்கு அடுத்த முறை திமுக சீட்டு கொடுக்குமா?
எடுத்துட்டாங்களே.
எஸ், என்ன நடவடிக்கை?
என்னன்னா இந்த மாதிரியான சர்ஜரி செய்யறதுக்கான தடையை போட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய தடை!
லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்றதுக்காக சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க.
எஸ்,
விசாரணைக்கு பிறகு அவங்க சர்ஜரிக்கு அந்த மாதிரி செய்யறதுக்கு தடை.
இப்போ என்னன்னா திமுக இவருக்கு அடுத்து சீட்டு கொடுக்குமா, இவர் மேலே ஏதாவது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஓப்பன் மைக்ல இப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இது பல காலமா செய்யாம இருந்துதான். இப்ப சமீப காலமா தான் இவர் இதெல்லாம் ஏன் செய்யாம இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் செய்யுங்களான்னு சொல்லி இவரா தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல்ல செய்ய சொல்லியிருக்காராம். உண்மையை ஒத்துக்கிட்டாரு, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இதுக்கு மேலையும் நீங்க புலன் விசாரணை அப்படின்னு சொல்லி நாளை கடத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய புகழ் ஓங்கும். இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ், நன்றி.
நன்றி.